வணக்கம், நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி வட்டமலை முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். வாங்க, கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அளவான படிக்கட்டு தான், நடந்து போகலாம். இன்னும் பெரிய ரிஸ்க்கெல்லாம் இல்லை. வாங்க பார்க்கலாம். தேருக்குன்னு தனியாக வழி இருக்கு பாருங்க. அது வழியாக தான் தேர் மேலே போகுங்க. அது தேரடி பாதை. குன்று இருக்கும் வரை குமரன் இருப்பான். பாருங்க, சின்ன மலை குன்று தான், ஆனால் முருகன் கோயில் அழகாக இருக்குது. வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வீடு இருக்கு. பழமை வாய்ந்த கோயில்.
கையெடு. உட்காரலாமா?
பார்த்தீங்களா, சிவலிங்கம். சிவலிங்கத்துக்கு காமதேனு பாலாபிஷேகம் பண்ணுறது. இந்த சிற்பத்தை பாருங்கள். பாருங்கள், இவர் தான் தட்சிணாமூர்த்தி. சிற்பக்கலையெல்லாம் பாருங்களேன். பழமை வாய்ந்த கோவில். இவ்வளோ அருமை அருமையாக இருக்கு பாருங்க. ரொம்ப பழமையான கோவில். ஆளுக்கு முன்னாடி பேசி அருள்மிகு முத்துக்குமார தரிசனம் நல்லபடியாக கும்பிட்டுட்டான். முருகன் தரிசனம் அருமையாக இருந்துச்சு. நீங்களும் வாங்க, வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். காங்கேயத்தில் இருக்க இந்த கோயில், தாராபுரம் ரோட்டில் இந்த கோயில் இருக்குது. வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.